வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனி பத்து ஆம் நாள்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
ஆனி உத்திரம் நெருங்கி கொண்டிருக்குது.
ம்.
ஆனி உத்திரத்துக்கு ஆயத்தமாகுவோம். மற்றது நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய உறவுகள் பிறந்த தினத்தை கொண்டாடுகின்ற உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ம்.
மற்ற திருமண நாட்களை கொண்டாடுபவர்கள், சுப முகூர்த்த நாட்களை கொண்டாடுபவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாழ்க வளமுடன் கூறிக்கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம். ம்.
அடுத்தது நாங்கள் இங்கே முன்னுக்கு பேக்கெட்டுகள் இருக்கு பாருங்கள். வாங்கினவர்கள் பாராட்டுகிறார்கள், வாங்காதவர்கள் வாங்க துடிக்கிறார்கள். பாருங்கள், யாழ்ப்பாணம் கறி மிளகாய் தூள் அக்ஷயா ஸ்பைஸின் தயாரிப்புகள், உங்களுடைய தயாரிப்புகள், அவர்களுடைய தயாரிப்புகள் மிகவும் தரமானது என்று மற்றவர்கள் வாங்கினவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மிகவும் மற்றவர்கள் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் முந்துங்கள், நீங்களும் வாங்குங்கள், உங்கள் கறிகளை சுவையாக்குங்கள். உங்கள் தினமும் இந்த மிளகாய்த்தூளை போட்டு உங்கள் மதிய வேளை கறிகளை சுவையாக்கி உண்டு மகிழுங்கள். அக்ஷயா கறி மிளகாய்த்தூள், யாழ்ப்பாண கறி மிளகாய்த்தூள் அக்ஷயா ஸ்பைஸ் என்று இருக்குது. தாவடியின்
ம். அங்கே தான் செய்கிறாங்க.
தாவடியில் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தாவடி கொக்குவிலில் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கொக்குவில்.
உங்களுக்கு முகவரிகள் அதில் காட்டப்படுகிறது. அதில் எங்களுடன் நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்கு பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை பெற்றுத் தருவோம்.
எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள்
வெளிநாட்டுக்கு செல்பவர்கள், வெளிநாடுகளில் உங்கள் உறவுகளுக்கு அனுப்புபவர்கள், நீங்கள் தரமாக இருக்க வேண்டும், சுவையாக இருக்க வேண்டும் என்று நீங்களே அதை தயாரித்துக் கொள்கிறீர்கள். அப்படி கஷ்டப்பட்டு தயாரிக்க தேவையில்லை. நேரடியாக சென்று தனியாக தங்களுடைய வீட்டிலே பிரத்யேகமாக மிகவும் அளவு கட அடவாக உள்ளுடுகளை தயார் பண்ணி சுவையாக செய்கிறார்கள். நீங்கள் நம்பி வாங்கி உங்களுடைய உறவுகளுக்கு அனுப்பலாம், அவர்கள் வந்தவர்களுக்கு கொடுத்து விடலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் மிளகாய்த்தூளின் தெரிவு யாழ்ப்பாண கறி மிளகாய்த்தூளாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அக்ஷயா ஸ்பைஸ் மிளகாய்த்தூள்களை வாங்கி இன்புறுங்கள், வாழ்வை சுவையாக்குங்கள்.
ம்.
நன்றி.
ம்.
ரைட், நாங்கள் செய்திகளுக்கு வருவோம்.
நாங்கள் செயலுக்கு பார்ப்போம்.
நாடு நடப்புடன் வருவோம். திருவுளச்சீட்டு மூலம் சாவகச்சேரி பிரதேச சபையை கைப்பற்றியது தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சிக்கு தவிசாளரான பொன்னையா கூவதான எல்லாம் திருவுளச்சீட்டு போட்டு தான் எடுக்க வேண்டிய கட்டம் எங்கண்ட கட்சிகளுக்கு. அந்த அளவுக்கு எங்கண்ட கட்சிகள் போய் கொண்டிருக்குது.
ஆ, ஏன்
ஒற்றுமையின் சிகரங்கள், <laughs> ஒற்றுமை திருவுளச்சீட்டு லொத்தர் போடுற சீட்டை போட்டுட்டு எடுக்கிறது.
திருவிழாச்சீடுன்றது என்னது? ஆ ஆ ஆ.
எடுத்து பார்த்தால் ஆயிரம் தான் அவருக்கு தான். இது என்ன பூக்கொட்டி பார்க்குறது, சாமிக்கு பூக்கொட்டி பார்த்த மாதிரி. அச்சோ, சிரியா, கட்டார், ஈராக்கில் அமைந்துள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது ஈரான் பதில் தாக்குதல். தொடரும் உலகப்போர் பதட்டம். துலஞ்சுது அட்டி ஈரானும் சும்மா விடுறான். என்ன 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 பூஞ்சாண்டி காண்றானோ இல்லை வெஜ் ஒன்று தான் அடிக்கிறானோ விளங்க இல்லை என்ன? ம் பார்ப்போம். இலங்கை வந்தடைந்த ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர். அடே, இவர் தான் செம்மணி போறதுக்கு தடை விதிக்கையில போகலாம்னு சொன்னார். அவர் நேற்று தான் வந்திருக்கிறார். நான் நினைச்சேன் வந்து திரியிறாராக கொண்டு. அட கடவுளே, வரக்கு முதல்ல இவ்வளவு பில்டப் போல்
இல்லை, அங்கே ஏதோ அன் நேற்று ஏதோ அர்ஜுனா டாக்டர் சொல்லி கொண்டு இருந்தார், ஏதோ அவங்கள இங்கே பக்கம் வர விடாமல் தடுக்கிறாங்க, பார்க்குறாங்க.
தடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. யாழ்ப்பாணம் திருகோணமலைக்கு நாளை விஜயம் செய்வார். யாழில் எம்பிக்களை சந்திப்பதற்கு ஏற்பாடு. செம்மணி மனித புலஒளியை பார்வையிடுவார் என்று அதிக எதிர்பார்ப்பு. அப்போ இன்றைக்கு தான் வார. அப்போ நாளைக்கு யாழ்ப்பாணம் வந்தால் குறை குரண்டுகள் கொண்டு போய் விட்டு வருவாங்க. அங்கே போய் இந்த நேரம்.
எங்கள் டேக்களை இப்பயே துவங்கிட்டாங்க.
ம் ஓ, எங்களை அங்கே அணையா விளக்கு நேற்று முதல் நாள், இன்றைய ரெண்டாம் நாள், நாளைக்கு நடக்கும்.
அணையா விளக்கு.
அப்போ இன்றைக்கே வந்துடுவார். இன்றைக்கோ இல்லை நாளைக்கு வந்து அது இறுதி நாளாவது அதை போய் பார்ப்பார்.
ம்
என்ன ம் பார்க்கட்டும் பார்க்கட்டும். ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் வால்கர் டார்க் நேற்று மாலை இலங்கை வந்தடைந்தார். அவர் ஜூன் இருபத்தாறு வரை இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவிக்கிறார். அப்போ கண்ணால் விளக்கப்படுறார் என்ன?
ம்
ம் ரைட். இஞ்சால மிளகாய்த்தூள் வீசிவிட்டு என்ன இதை வாங்கி அங்கே கொண்டு தெளிக்கிறாங்களோ, வேண்டிட்டாங்களோ?
ஒருவேளை வேண்டிட்டாங்களோ ஏதோ.
யாழில் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல். ஐயையோ, மிளகாய்த்தூள் வீசிவிட்டு யாழில் குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பாவம்.
மானிப்பாய் போலீஸ், இந்த மானிப்பாய் பக்கம் தான் கூட பிரச்சனை நடந்தோண்டு இருக்கு. எந்த அது? கட்டுரையில் நேற்று இச்சம்பவம் இடம்பெற்றது. குறித்த குடும்பஸ்தர் இதே இந்த கொடுமை இவங்களுக்கு. பிள்ளைகளை பாடசாலையை விட்டுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்த வேளை ஒரு மோட்டார் சைக்கிளில் முகங்களை மறைத்து வா மறைத்தவாறு விடிய கால்தால் வந்து இருவர் குறித்த குடும்பஸ்தரின் கண்களில் மிளகாய்த்தூளை வீசிவிட்டு ஆயுதத்தால் தாக்குதல் மேற்கொண்டு விட்டு அங்கிருந்து தப்பிச்சது.
ம்
இதெல்லாம் கேவலமான வேலை. அடிச்சு போட்டு போய் தப்புறையே நேரா வந்து அடியுங்களே, என்ன பயமே?
அப்படி ஆகிடுவாங்க. ஆ
ஆ கோவம்டா நேரா வந்து அடிக்கிறான். நாலு அடியை வடை ரெண்டு காதை பற்றி கொடுக்குறது. இது மிளகாய்த்தூளை வச்சு அப்போ அவர் அவ்வளோ வீரனும் அவரை வீரனாக்குற வேலையா போடும் இது இல்லையே?
மிளகாத்தூள் இது இருக்கலாம்.
என்னடாப்பா இதே இப்படி எல்லாம் செய்வான். கதை எங்கப்பா, கதைச்சு தீருங்கப்பா பிரச்சனைகளை. வடமராட்சி அம்பனில் வாள்வெட்டு தாக்குதல் மூவர். கொஞ்ச நாள் வாள்வெட்டு தோல் வீசி ஒன்றும் இல்லாமல் வந்து துவங்கிட்டேன்டா. வடமராட்சி அம்பனில் இடம்பெற்ற வாழ் இதெல்லாம் குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடங்கள்லாம் தொடர்ந்து நடக்கும். என்ன ஐயோ
சில பகுதிகள் அதுக்காக யாழ்ப்பாணத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கு, வெட்டி விளையாடுங்கண்டு.
ஐயோ கடவுளை, வெட்டி விளையாடுங்க விளையாடுறது. இலங்கையில் எரிபொருள் நெருக்கடி இல்லை. இதைத்தானா நாங்களும் சொல்றோம். நிலைமையை கட்டுப்படுத்த நடவடிக்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒன்றும் தேவையில்லை. அது என்னென்று சொல்ல வேண்டாம். செம்மணியில் ஏற்பட்டது அணையா தீபம் ஏற்றப்பட்டது. செம்மணியில் ஏற்றப்பட்டது அணையா தீபம்.
பத்தியா ஏற்றப்பட்டியா அப்போ அணையாமல் எரிஞ்சோண்டு இருக்குமோ அது என்ன அப்படி எண்ணெய் ஊற்றி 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 வச்சு நல்ல மக்கள் கூட்டமாம்.
ம்.
என்ன எமக்கு சர்வதேச நீதி வேண்டும். அனுர அரசும் தமிழ் மக்களை ஏமாற்றுகிறது. செம்மலையில் ஸ்ரீதரன். நாங்களும் அப்படித்தான் யோசிக்கிறோம். எல்லாம் திருப்பி திருப்பி ஒரே அரசாங்கமாக கிடக்கு இல்லை. அன்ற தோழத்தை கதையையும் காணல
நான் நேற்று தான் பார்த்தேன்னா யாழ்ப்பாணத்தில் பழைய டியூட்டி பஸ் அதுவரையும் காணையில்.
காண இல்லை என்ன அங்கேயும் காண இல்லையே.
இப்போ புது இப்போ புது டியூட்டி பஸ் நிறைய பேர்.
புது அவங்களுக்கு இடம் விட்டு இருக்கிறாங்க. போங்கடா நீங்களும் பழகுங்கடா, பழகுங்கடா பழகுங்கடா.
நீங்களும் பழகங்காண்டு.
மீசாலையில் மூச்சு விட கஷ்டப்பட்ட எட்டு மாத குழந்தை மரணம். பச்சிலைப்பள்ளி பிரதேச தமிழரசு கட்சி ஆட்சி தவிசாளராக சுரேன் தெரிவு. எல்லாம் அங்கங்கு தெரிவு நடக்குது. இன்னும் அப்போ இப்போ இதெல்லாம் நடக்க போகுது ஆட்சி. முகப்புயல் முருகனுக்கு இந்த தேர் முகப்புயல உம் மண்டதீவில் எரிபொருட்களை பதுக்கி வைக்காதீர்கள், பெட்ரோலிய விநியோகஸ்தர் சங்கம் வலியுறுத்து.
ம். மண்டதீவில்
தேவையில்லாமல் எரிபொருளை பதுக்கி வைப்பதை தவிர்க்குமாறு பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் பொதுமக்களை வலியுறுத்து. அடுத்த கட்டம் பிரச்சனை வரும், கவனம் வருங்க. வீடு வழியை தேடி வந்து பிடிச்சாங்களோ எல்லாம் சரி.
பிரச்சனை.
மற்ற வச்சுட்டு இப்போ இந்த பிள்ளைகளுக்கிட்ட நெருப்ப கிருப்ப கொடுத்துட்டு அதை கொண்டு அதை கொண்டு போச்சோன்னா துளைஞ்ச வேலையாப்படும். கவனமாக இருக்கும் வீடு வழியில்.
யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆளாம் அந்த டேங்க் இருக்குல்ல, தண்ணி டேங்க்,
ஓ ஓ தண்ணி டேங்க் தண்ணி டேங்க விட்டு வச்சுக்கிறாங்க.
அதுக்குள்ளே நிரப்புறாளாம் ஒருத்தர்.
பால் விட்டு விட்டு நிரப்பி போட்டு என்ன செய்ய போகிறாங்க?
அப்படி தண்ணி இறக்குற மாத்திரம் வந்து
அப்படியே மேலால ஆவியாக போக போகுது. அது அணியாக போய் நாசமாக போய் கடை இங்கே பேருந்து புள்ளியல் நெருப்ப கிருப்ப வச்சுக்கொண்டு பைப்பை திறந்துட்டு கொண்டா தண்ணி பைப்பண்டு சரி கதை.
சரியா?
புள்ளியலும் சரி, பைப்பும் சரி, வீடும் சரி, ஊரும் சரி. இந்த வருடத்துக்குள் ஆயிரத்தி எண்ணூறு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி செய்யப்படும் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. இந்த வருடத்துக்குள்ளேயா அப்போ எல்லாம் இந்த தவிசாளர்கள் எல்லாம் பதவி ஏற்கணுமே.
ம்.
என்ன நிதி அமைச்சின் செயலராக சர்சன சூரிய பெருமை. மத்திய கிழக்கு பதற்றத்தை தணிக்குமாறு இலங்கை கோரி.
ஐநா சொல்லியே கேட்குறாங்கல்ல. நான் நேற்று ஐ நேற்று ஐநா பற்றியும் காய்ச்சி கொண்டது நான் அவனால் விளையாட்டு.
இனி இனி நிப்பாட்டிடுவாங்க. நாங்கள் சொல்லிட்டோம். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் பதற்றத்தை தணிக்க வலுவான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து தரப்பினரிடம் இலங்கை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய கிழக்கின் சமீபத்திய நிலவரங்கள் குறித்து இலங்கை மிகவும் கவலை கொண்டுள்ளது. பதற்ற நிலையை தணிக்க உறுதியான நடவடிக்கைகள் எடுக்குமாறு அனைத்து தரப்பினரிடம் நாங்கள் கேட்கிறோம். இலங்கை நாங்கள் கேட்கிறோம், உடனடியாக நிப்பாட்டுங்கள், இல்லாட்டி
அயம் பாவம், அது சுற்றுலா வராடிக்கு எங்களை கரைச்சல்.
பாவம் வியா பாவம்ஸ் இலங்கை மக்கள் பாவம்.
அதுக்கு தான்
எங்களுக்கு அந்த சுற்றுலா மக்கள் இல்லாமல் பெரிய கஷ்டமாக இருக்கப்பா. நீங்கள் சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கிறீர்கள். எங்களுடைய கஷ்ட நிலை வருது.
ஏற்கனவே இப்போ ஒரு மாதிரி நிமிர்ந்து வாரம்.
நிமிந்து வாரம் உண்டா பேந்தேனப்பா அடிச்சு பேந்தும் தலையில் அடிக்கிறான் என்ற மாதிரி கிடக்க பண்ணுறீர்கள். ஐயோ. சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் சிஐடி விசாரணை ஆரம்பம். ஓ, அது தெரியும் தானே சொன்னாங்க.
ம்.
இந்தியா விளையாட்டுச் செய்திகள். தாய்லாந்து மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டி இலங்கைக்கு ரெண்டு தங்கம் ரெண்டு வெள்ளி பதக்கங்கள். பரவாயில்லை, எங்களுக்காக அடிச்சோன்னா இருக்கிறாங்களே என்ன.
ம்.
உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர்களில் பங்கேற்க தகுதி பெற்ற கனடா அணி. ஐசிசி விதிமுறைகளை மீறினார் இந்திய அணித்தலைவர் சுப்மன் கில். ஏ நீ என்ன பிரச்சனை? இலங்கை பங்களாதேஷ் கிரிக்கெட் தொடர் டிக்கெட் விற்பனை இன்று முதல் ஆரம்பம். பெர்லின் ஓபன் டென்னிஸ் சாம்பியன் வென்றார் மார்கெட்டா.
முன்னாள் எம்பி சைனை கைது செய்ய பிடியாணை உத்தரவு. ஓ, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சைன் வாஸ் குணவர்த்தனவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று பிடியாணை. அதை ஏன் நன்று தெரியல என்ன சைத்து ஏன் அவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலப்பகுதியில் அரசாங்கத்துக்கு முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபா வருமான வரி செலுத்தவில் செலுத்தவில்லையா என கூறி சைன் பாஸ் குணவர்த்தனவுக்கு எதிராக உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நீதிமன்றம் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது.
ஆ.
ஐயோ, அது என்னடா அப்போ அவ்வளோ செலுத்தான் இருக்கிறாரு லட்சம்.
முப்பத்தாறு கோடிக்கு மேலே. சரி, முந்நூற்றி அறுபத்தொம்பது லட்சம் என்ன? ம்.
ம்
ஆ, மூன்று கோடியே சொச்சம்.
சூ
மூன்று மூன்று வருஷம் அஞ்சு ஆறு கோடி.
இவே கரண்ட் காசு எல்லாம் கட்டாம கனவே இருக்கணுமாம் என்ன, சோறு வரி கட்டாமல் இருக்கணும், தண்ணி வரி கட்டாமல் இருக்கணும்.
இப்போ சிஐடி மேர் விசாரிக்க போனதே பார்ப்போம்.
தென்னை செய்யாளருக்கு மானிய விலையில் உர முதல்ல இந்த வெள்ளைய மாத காண இல்லை, இந்த உரத்தை கொடுத்து நீர் அதை மாத்துங்களேன். திண்ம கழிவகற்றல் தொடர்பில் முறையிடலாம் வலிமை வலிமேற்கு பிரதேச சபை தவிசாளர் சொல்லியிருக்கிறார். எங்கே அந்த வழி வீதி நாடகம் எங்கிடாப்பா? காவிரி கலாமன்றத்தின் ஏற்பாட்டில் எங்கே அந்த வழி எனும் நீதி நாடகமானது அராலி முத்தமிழ் சனசமூக நிலையத்தில் நடைபெற்றது.
ம் ம் ம்
சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அனர்த்தத்திலிருந்து விடுபடுதலும் எனும் கருப்பொருளில் வீதி நாடகம் நடத்தியிருக்கிறேன். வீதி நாடகம் விட இல்லையாக்கள் நடத்தி தான் இருக்கணும். என்ன நல்ல விஷயம்.
ம் ம்
வீதி நாடகம் கொஞ்சம் கூட மக்களிட போய் சேரும். வீதிகள் புனரமைப்பு ஆரம்பம், தொழிற்பயிற்சி கற்கினர்களுக்கான விண்ணப்பம் கோரல், தென்னை அபிவிருத்தி சபையின் விசேட வேலை திட்டம். அது இந்த தென்னை நோய் என்ன தென்னை செய்கையை சேதப்படுத்தும் வெள்ளை பற்றி மேலே சொல்கிறோம் கீழே கிடக்கு. வீக்கள் உள்ளிட்ட பூச்சிகளை எதிர்த்து போராடுவதற்காக தென்னை அபிவிருத்தி சபை தெங்கு செயலாளர் செய்கை வாரம் என்று. ஓ, இனி துவக்கத்தோடு போக முடியாது. வெள்ளையை சுடுறது வெள்ளை ஈக்கு தீர்வாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து தென்னை மரங்களும் தண்ணீர் தெளிக்கப்பட்டு தூய்மையாக்கப்படும். இது ஒரு பெரிய வேலை. ஆனால் இப்போது அதற்கு தேவையான மனித வளத்தை இயந்திரங்களை நாங்கள் தயார் செய்து வருகிறோம். ஆ, அப்போ அடிச்சு கழுவ போகிறாங்களே என்ன செய்கிறாங்க?
செய்யறாங்களா அது?
எங்கள்கிட்ட கழுவப்பட்டு தானே கிடக்கு மழைக்காக்கும் என்ன. வேலை நிறுத்தத்தில் குதிக்க உள்ள ஆசிரியர் பயிற்றுனர்கள். ஓ, இலங்கை கல்வி சேவை விரிவுரையாளர்கள் தொழிற்சங்க நாளாவிய ரீதியில் வேலை நிறுத்த போராட்டத்தில் குதிக்க உள்ள. இனி குதிச்சிங்கன்னா ஏ ஏஐயா கொண்டு வந்துருவோம் சொல்றாங்க. கவனம் என்ன, ஏஐ வச்சுக்கொண்டு நாங்கள் ஆசிரியர் தேவையில்லை என்றும் அரசாங்கம் தங்களது சம்பள முரண்பாடுகள் சரி செய்ய தவறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இம்மாதம் இருபத்தாறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதிகளில் சுய விடுமுறை போராட்டம்.
ம்.
சரி, பிரதமர் மற்றும் கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரியோடான சமீபத்திய சந்திப்பில் இரண்டு வாரங்களுக்குள் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்வதாக உறுதியளித்திருந்தார். ஆனால் செய்யலையே, அதுக்காக தான் செய்ய போயிடும் பார்ப்போம்.
அவங்க ஏஐ செய்ய போகிறாங்க பாருங்க.
அவ ஏஐ செய்கிறத பற்றி யோசிச்சு கொண்டு இருக்கிறாவுக்குங்க நேரம். ம் இங்கே பக்கிர மரங்களால் உக்குரமாகுமோ யுத்தம்.
ம்.
கவிஞர் வைரமுத்தின் வரிகள். ஆ ஐயோ, உலகின் தலையில் மெல்லிய இலையில் ஆடிக்கொண்டிருக்கிறது அணுகுண்டு. வக்கிர மரங்களால் உக்கிரமாகுமோ யுத்தம். கலங்குகிறது உலகு. ஈரானின் அணுசக்தி தளங்களில் டொமாஹக் ஏவுகணைகள் வீசி அவசரப்பட்டு விட்டது அமெரிக்கா. வல்லரசுகள் நல்லரசுகள் ஆகாவிடில் புல்லரசு ஆகிவிடும் பூமி. தான் கட்டளைத்த நாகரிகத்தை தானே அழிப்பதன்றி இதுவரை போர்கள் என்ன செய்தன? ஒன்றும் செய்யவில்லையே. மிச்சத்தை பேந்து பார்ப்போம். ரைட், நல்ல அவர் சும்மா வைரம் தின்ன பஜ்ஜியில வைரம் தான்டா.
நல்லா கொடுக்குறாரு என்ன வைரமுத்து.
ஆ, ஈரானுக்கு அணு ஆயுதங்கள் வழங்க தயார்.
ம்.
ம் ம் ரஷ்யா அதிரடி அறிவிப்பு. நேற்று தானே சொன்னாங்க இல்லாமல் அப்படி இப்படி என்று இப்போ இப்படின்னு சொல்லிவிடான்.
இந்த இவங்கள் அ- அணு செய்கிறாங்கல்ல, அந்த அணு உற்பத்தின்னு சொல்லி ஈரான்.
ஈரானின் ம் ம் ம்
அப்போ அமெரிக்காட்ட இல்லையா இல்லையான்னு கேட்குறாங்க.
இல்லை, அவேட்ட அவேட்ட இல்லை, இவேட்டான் கிடக்கு. ஷோ ஈரானின் அணுசக்தி மையங்கள் மீது அமெரிக்கா திடீர் தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் ஈரானுக்கு பல நாடுகள் அணு ஆயுதங்களை கொடுக்க தயாராக இருக்கின்றன என ரஷ்யா இது என்ன சொல்லுவா? இந்த சண்டைக்கு காரணம் முழுக்க எரிச்சல், பொறாமை. மற்றவர் என்னை விட முன்னேறக்கூடாது, நான் தான் பெரிய ஆளாக இருக்கணும் என்றால் இது என்ன கணக்குன்னு மற்றவன் முன்னேறக்கூடாது. பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கினா அவனுக்கு செவி செய்யுது, <laughs> நாங்கள் வாங்காம உவன் வாங்கி போட்டான் அவனுக்கு ஏதாவது அங்கே எஞ்சி ஆக்கள்கிட்ட சொல்லி என்ன அது கூடாது. என்ன
எல்லாம் இவங்கள ஒரு ஆபத்தா தங்க தனக்கு வந்துருவான்ற ஒரு பயம் இருக்குது தானே.
இவன் அவன்டா நீ இன்னும் பலமாகனப்பா, நீ என்பது மற்றவனை போய் குட்டுறாய், நீ அவன் பலமாக நீ அதை விட மேலே பலமாகி கொண்டு பயப்படாமல். அப்ப பயம் தானே உனக்கு இயலாமே.
பயம் பயம் சேர்ந்து தாக்கி விடுவாங்க.
அப்ப என்ன நேருது சேர்ந்து தாக்கி விடுவாங்க. அமைதி பணிகளால் எதிர்காலத்தை வடிவமைப்போம், போப் லியோனின் எக்ஸ் தள பதிவு. ஐயாவே கேட்டு அவரை அவர் போப்பாண்டவர் சொன்ன மாதிரி இவரையும் வந்து இவர் சொன்னா கேட்குறாங்களே இல்லையே. இப்போ எல்லாம் உதுவளுக்கெல்லாம் கதை இல்லை. நீங்கள் அதெல்லாம் முந்தைய ஒரு காலம் மதிப்பு கொடுத்தாங்க.
ஐக்கிய நாடுகள் சபை இருக்குல்ல, அது வந்து அதுல இருக்கிறாங்களே, அதுல இருக்கிறாங்களா, நீ அந்த நாட்டுல இருக்கிறாங்களா, நீ அதுல இருக்கிறாங்க.
ம் அதில் இருக்கிறார். அப்போ அவனுக்கு என்ன, அவனுக்கு மனசுக்கு இருக்குது தானே.
அப்ப என்ன,
அடே விடுங்களேன் அடிப்போம்.
அதான் அந்த நிலைமை.
அமெரிக்க தாக்குதல் எதிரொலி ரஷ்யா பறக்கிறார் ஈரான் அமைச்சர். அடுத்த தரம் போகிறார். நேற்று சந்திச்சானே பேச என்ன.
ம்.
சிறிய தேவாலயத்தில் தற்கொலை தாக்குதல், இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழப்பு, அறுபத்தி மூணு பேர் காயம். இவங்களெல்லாம் கொண்டு அங்கே அங்கேயும் எல்லாமே போய் கோயிலுக்கு போகிறாங்க.
சிரியாவிலையும் பிரச்சனை எனக்கு என்ன.
டமாஸ் டமாஸ்கஸில் உள்ள ஒரு தேவாலயத்தில் நடந்த தற்கொலை கொண்டு, அதுவும் தேவாலயத்தில் போய் குண்டு செய்துக்கிறாங்களே. என்ன செய்யுது? கல்லறை நோக்கி நல்ல இன்றொரு தகவல் வசனம் நல்லா இருக்கு. கல்லறை நோக்கி தான் இப்போ உலகமே போய் கொண்டிருக்கு.
ம்.
எதிர்பார்த்த விளைச்சல் இம்முறை இல்லை, விவசாயிகள் கவலை. நேற்று நானும் கதைச்சேன்னா சொன்னார்கள், சரியான நெல் இந்த முறை வெள்ளாமை என்ன குறைந்து விட்டதாம்.
ஆ.
சிறுபோக நெற்செய்கையில் பன்றி நெல் தாக்கம், விவசாயிகள் கவலை. என்னடா எல்லாத்துக்கும் இயற்கைக்கும் அழிவு, செயற்கைக்கும் அழிவு, மனிதனுக்கும் அழிவு, தாவரங்களுக்கு அழிவு, பயிர்களுக்கு அழிவு, எல்லாம் அழிவு தானே. என்ன
எங்கால போறேன்னு தெரியாம
சிறுபோக செய்கிற பன்றி நெல், அந்த பன்றி நெல் தாக்கம் ஏற்பட்டிருக்கு. அது அதே மாதிரி இருக்கும் கொஞ்சம் பேர் அது இதுவரை அழிச்சு கொண்டிருக்கு.
ம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். ம் தென்னை முக்கோண வலிய திட்டம் ஆரம்பம். மன்னார் நடுக்குடா கடற்கரையில் ஒரு தொகுதி பீடி இலைகள் மீட்பு. பீடி இலைகள் இல்லை எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த பீடி சுத்துறோம் என்ன. மின் இலத்திரனியல் கழிவு சேகரிப்பு வாரம் கிளிநொச்சியில் ஆரம்பம். பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் கொடுக்கப்படுதான். சமூக சேவை தானே இந்தியாவிலே ஒன்றும் இல்லை.
ம்.
தேசிய பாதுகாப்பு பேரவையை உடனடியாக கூட்டுங்கள், அரசுடன் சயித் கோரிக்கை. சும்மா விட்டுட்டு இருக்காங்க. இந்த ஈரான் இஸ்ரேல் போரின் விளைவுகள் எல்லாம் குறித்து ஆராய்ந்து தீர்வுகளை வழங்க தேசிய பாதுகாப்பு பேரவையை உடனடியாக கூப்பிட்டுங்கப்பா. கூட்டி அல்லாட்டி நீங்கள் கொண்டு அடிச்சு விடுங்க எல்லாத்துக்கும். என்ன பார்த்து ரெண்டு பேர் சொல்கிறேன். என்ன எதிர்கட்சி தலைவர் சயித் பிரேமதாச சொல்கிறார் அரசாங்கத்திடம். அப்போ என்ன இனி எல்லாம் பேரவையை கூட்டி போட்டு என்ன செய்யறதா சொல்றது? அவங்க சொன்னால் நின்றுவாங்களே சண்டை. என்ன செய்ய என்ன சொல்லியோ என்ன செய்தோ சண்டையே நிப்பாடுங்க, அதான் எங்களுக்கு தேவை.
என்ன ஏதோ செய்யுங்க. நல் எங்களுக்கு தேவை.
ஓ ஐ ஆம் பவுன்ஸ். புயலால் புரண்டது படகு, தத்துணிவோடு பதினஞ்சு கடல் மைல் நீந்தி உயிர் தப்பிய மீனவர் கெட்டிக்காரன் என்ன. யாழ் குடாநாட்டில் நேற்று முன்தினம் வீசிய மினி சூறாவளியின் தாக்கம் காரணமாக பருத்தித்துறை கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்டிருந்த மீனவர் ஒருவரது படகு கவிழ்ந்துள்ளது. இருப்பினும் குறித்த மீனவர் தத்துணிவோடு சுமார் நாலு மணித்தியாலங்கள் நீந்தி பதினைஞ்சு கடல் மைல் தூரத்தை கடந்து மற்றொரு படகில் ஏறி உயிர் தப்பியுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவார். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை அந்த இடையிலே ஏழு மணி அளவில் காற்றுடன் பலத்த மழை பெய்த போது அவர் அங்கு கடல் கவுண்டு பத்தி பதினஞ்சு மணி கூட வந்து ஒரு தத்துணி ஆள் என்ன நம்ம தமிழ் பேக் பேக் அப்படியே பேருந்து நாங்கள் ஆ எங்களுக்கு நீந்த தெரியும், நாங்கள் செத்த அப்புறம் தான் நீந்துவோம், மிதக்கிறோம்.
எப்படி தப்பிட்டான்? நாலு மணி நேரம் இருக்கிறார். தனியே போகக்கூடாது என்ன கடல்ல இது போகுது அவங்க பாவங்கள
சுஜு மொக்குத்தனமானவர் தனியாக இல்லை, மோட்டார் சைக்கிள் வழியும் தனியாக போகிறது ஆபத்து தூர இடங்களுக்கு.
இல்லை. மற்றது போய் நிற்க பக்கத்துலேயுமே இந்த படகுகள் கிட்ட போய் நிற்கும்.
ம் படகுகளோடு சேர்ந்து நிற்கணும். தனியாக போ, தனியாக மீன் பிடிக்கலாம்னு போகிறதாங்க. அப்பா, அணையா விளக்கு போராட்டம் வெற்றியடைய ஆதரவு தாருங்கள், ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கையை. அனைவரையும் பெற சொல்லி இருக்கிறோம். கட்சி பேதங்கள் வராங்க, மத பேதங்கள் வராங்க, இன மத பேதம் பார்க்காம நேர வாங்கோ என்று சொல்லியிருக்கிறோம்.
ம்.
கடல் கொந்தளிப்பு குறித்து எச்சரிக்கை. இலங்கை சூழ உள்ள கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன் துறை வரையிலான மாத்தறையிலிருந்து பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களிலும் கடல் கொந்தளிப்பாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஓஹோ.
எனவே கடற்தொழிலாளர்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுவது அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவதானம் செயற்படும் வேண்டாம், மழை இது இன்னும் விட்டு போகையில கவனமாக இருக்கும்.
ம்.
கடந்த ஐந்து மாதங்களில் இரண்டு தொன் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக அறிவு. இரண்டு தொன் சு யாழ்ப்பாண கல்வி வலிய மாணவர்கள் பாராமன்ற அமர்வு அது அது நடக்கட்டும். சரி, செய்திகள் முடிவடைந்தது. என்ன செய்திகள் எல்லாம் முடிவடைந்தது. நாங்கள் அப்படி நேரடியாக இறங்குவோம். அங்கே ஆசிய தலையங்கத்துக்கு இறங்குவோம், பார்ப்போம். ஆசிய தலையங்கம் அன்னை தெரசாவினுடைய கருத்து போட்டுக்கிறார் என்னென்று பார்ப்போம். உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை. ஆ ஆ உனக்காக வாழ்கிறேன் என்று பிறர் சொல்வதை விட உனக்காக வாழ்கிறேன் என்று ஒருவரை சொல்லவை.
நல்லா இருக்கு.
ஐயோ, ஆரடா எங்களுக்கு சொல்லுவீனம்.
ம். உன்னால் வாழ்கிறேன்.
உன்னால் வாழ்கிறேன் அப்பாண்டு எங்களுக்கு யாரும் சொல்லுவாங்க. இம்மியும் இல்லை, அந்த வார்த்தை வராது.
சில ஆட்கள் வாழ்றாங்களா அப்படி?
தெரிஞ்சாலும் வாழலாம், சொல்ல மாட்டான்.
ம்.
ம் தேவையாயின் கியூஆர் கோட் முறையை அமலாக்குங்கள். எதுக்கு? பெட்ரோலுக்காக இருக்கும்.
ஆ.
ஈரான் இஸ்ரேல் யுத்தம் மென்மேலும் வலுவடைந்து வருகிறது. போரை தீவிரப்படுத்துவது போல ஈரானின் அணு ஆயுத உலைகள் மீது அமெரிக்கா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. அதே நேரம் மசகு எண்ணெய் விநியோக பாதையை தடுக்கின்ற தீர்மானத்தை ஈரானிய பாராளுமன்றம் நிறைவேற்றுமாக இருந்தால் நிலைமை இன்னும் மோசமாகலாம். அப்படி கியூஆரை கொண்டு வந்துட்டா என்ன சொல்லுவாப்போம்?
அளவா போய்க்கணும்.
அளவளவா அடிப்பினோம். இது சும்மா போய் அடிச்சு அடிச்சாங்க. நீ சொன்ன மாதிரி தண்ணி டேங்குக்கு விட்டு வச்சா என்ன கணக்கா போகும். நேற்று சொல்ற தான் நூறு நூற்றி இருபது லிட்டர் அடிச்சு வச்சுக்கிறேன்.
என்னதுக்காம் இன்டர்வியூ வாங்கிறது.
நான் என்னத்துக்குண்டான் கேட்டேன், என்ன இது சமைக்கிறத கொண்டு கேட்டேன். அதை விட்டு நிலைமை இன்னும் மோசமாகிறது. அதே நேரம் அமெரிக்காவின் தாக்குதலை அடுத்து ஈரானுக்கு தேவையான உதவிகளை வழங்க தயார் என ரஷ்யா அறிவித்துள்ளது. ம் கூடவே அமெரிக்காவின் தாக்குதலுக்கும் ரஷ்யா தனது கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளது. ஆக ஈரான் இஸ்ரேல் யுத்தம் விஸ்தீரணப்படுகிறதை அன்றி ஒடுங்குவதாக இல்லை. இந்நிலையில் இலங்கையிலும் எரிபொருளுக்கான தட்டுப்பாடுகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. இது இதுகான ஜனத்துக்கு இனி ஆசிரியர் சொன்னார். அதிலும் மேற்கூறப்பட்ட யுத்த சூழ்நிலை வடமாகாணத்தில் எரிபொருளுக்கான கேள்வியை அதிகரிக்கவே செய்யும். ஆம், நீண்ட நெடுங்கால யுத்தத்துக்குள் வாழ்ந்த தமிழ் மக்கள் அரசாங்கம் விதித்த பொருளாதார தடையால் அனுபவித்த துன்பங்கள் கொஞ்சமல்ல. போர்க்கால சூழலில் வானொலியை கேட்பதற்கு கூட பற்றி இல்லாத நிலைமை. நாங்கள் மோட்டார்களை சுற்றி சுற்றி கேட்டுறாங்கள். ம் துவிச்சக்கர வண்டியின் டைனோவை இயக்கி வானொலி கேட்ட அனுபவங்கள் எமக்கு நிறையவே உண்டு. அதிலும் மண்ணெண்ணெய் மருத்துக்கும் மருந்துக்கும் மருந்துக்கும் இல்லாத போது ஜாம் போத்தலில் குப்பி விளக்கை எரித்து படித்த காலங்களும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் பாதுகாப்பு பிரதேசத்தில் ஒளிரவிடப்பட்ட தெரு மின் விளக்குகள் படித்த அனுபவங்களும் எம்மால் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. திருவிளக்குகளையும் படித்தது மறக்க முடியாது மகனே.
மறக்க முடியாது. ம்.
இதற்கு மேலாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின் ஏற்பட்ட பொருளாதார பெருமந்த எரிபொருளை இல்லாமல் செய்தது. அதுக்கு பிறகு என்ன பொருளாதார பெருமந்தம் எரிபொருளை ஒரு லிட்டர் பெட்ரோல் ஐயாயிரம் ரூபாவுக்கும் விற்பனையானதை எங்கனம்தான் நாங்கள் மறக்க முடியும். இந்த நிலைமைகள் காரணமாக உலகின் எந்த மூலையில் சண்டை நடந்தாலும் நம் வடபகுதி மக்கள் பெட்ரோலுக்கு முந்தி அடிக்கின்ற வளமை உட்ப உட்பட்டு விட்டார்கள்.
ம். பழைட்.
இது பட்டறிவால் ஏற்பட்ட விளைவு, பட்டறிவால் ஏற்பட்ட விளைவு. ஆக இலங்கையின் எந்த பாகத்திலும் இல்லாத எரிபொருளுக்கான வரிசை நம் வடமாகாணத்தில் இருக்கவே செய்கிறது, செய்யும் செய்யும்.
ஒன்றும் செய்யலாது.
எனவே நிலைமை மோசமாக கூடிய வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக கடைசி வரைக்கும் காத்திருக்காமல் இப்போதே பெட்ரோல் விநியோகத்துக்கு கியூஆர் கோட் முறையை கியூஆர் கோட் முறையை நடைமுறைக்கு கொண்டு வருவது பொருத்தமானது. பேந்து நின்று தனக்கு பட்டு இப்போ இல்லை கியூஆர் கோட் ரெண்டு அந்த பெட்ரோல் அடித்த கியூஆர் கோட் வீட்டை இன்னும் கிடக்கு லாச்சிக்கு வச்சுக்க அதையே கொண்டு வர சொன்னாங்கன்னா கரெக்ட் இல்லை.
இப்ப அது இல்லை என்ன இப்ப அதெல்லாம் கியூஆர் கோட்.
பேருந்து நீ முதல்ல இருந்து நீ வாங்க. நாடு முழுமையிலும் கியூஆர் கோட் நடைமுறைக்கு வரட்டும் என்றில்லாமல் சூழ்நிலைக்கேற்ப கியூஆர் கோட் முறையை வடமாகாணத்தில் அமல்படுத்தும் போது பெட்ரோல் பதுக்கப்படுவது தடுக்கப்படுவதுடன் சமத்துவமான விநியோகத்தை மேற்கொள்ளவும் முடியும். வெரி குட், வெரி குட், நல்ல ஆசிரியர். நேற்று இன்னொரு பொதுமான ரோட்ல வந்து காய்ச்சி இந்த கியூஆர் கோட்டை கொண்டு வந்தால் நல்ல வண்டு.
ம்.
ஆகையால் இது விடயத்தில் மாவட்ட செயலர்கள் விரைந்து தீர்மானங்களை எடுப்பது காலச்சிறந்தது. ரைட். நாங்கள் இன்றைக்கு பதவி அவர் நிரந்தர அரசாங்க அதிபர் ஆகிட்டார், உடனடியாக நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கையில் நாங்களும் இருக்கிறோம். ஆகையினால் நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அங்கால போவோம், எங்கே போவோம்? ராசி பலனுக்கு போகணும். ராசி பலனை பார்க்குறேன்டால் எங்கால போகணும்னு பார்க்கணும்.
பசுபலனையும் பார்த்துட்டு சந்தை விலையும் பார்த்துட்டு போன மட்டும் சரி.
ராசி பலனை சந்தை விலை விவரம் பார்க்கணும். போகணுமெண்டா சரி, நாங்கள் ராசி பலனை பார்ப்போம்.
ம்.
வடவனுடைய கருத்தை பார்ப்போம். நண்பர்கள் மனிதனின் குணத்தை காட்டும் கண்ணாடி.
நண்பர்கள் மனிதனின் குணத்தை காட்டும் கண்ணாடி சொல்வார்கள். நீ உன் நண்பனை பற்றி கூறு, நான் உன்னை பற்றி கூறுவேன் என்று சொல்றார்.
ம். இருக்கு.
அப்படி இருக்குது. அது நண்பனா சும்மா கதைச்சு ரெண்டு நாள் கதைச்சு போட்டு அவர் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடாது.
ம்.
அதெல்லாம் ஃப்ரெண்ட் இல்லை, அதுக்கண்டு ஒரு வரவிலக்கணங்கள் இருக்கு.
சொல்லக்கூடாது. ம். இருக்குது.
ரைட். பேருந்து பேருந்து நீங்கள் ஒரு ஆக்களை வச்சோன்னு ஜோதிப்பீங்களா, எனக்கு தெரியும், அந்த மைண்ட் வாய்ஸ் கேட்குது, அதுதான் நான் சொன்னேன். அதெல்லாம் நண்பர்கள் இல்லை. ரைட். மேஷம், சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் வந்து சேரலாம். தன்னம்பிக்கையும் துணிவும் அதிகரிக்கும். யோசிக்காமல் செய்த காரியங்கள் கூட முன்னேற்றம் காணும் நாள். ரிஷபம், திட்டமிட்ட காரியங்கள் திசை திருப்பங்கள் ஏற்படலாம். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் நாள். தொழில் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும். போசன சோமுண்டு. மிதுனம், புதிய நடப்பால் பொருள் விரயங்கள் ஏற்படலாம். வழிபாட்டால் மகத்துவம் காண வேண்டிய நாள். காரிய அனுகூலங்கள் அலைச்சல்கள் சற்று அதிகரிக்கும்.
ம்.
கடகம், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரலாம். பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணும் நாள். சிம்மம், வீட்டை அழகாக வைத்திருப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். செய்தொழில் மேன்மை உண்டு. குடும்பத்தில் குதூகலம் தரும் சம்பவங்கள் இடம்பெறலாம். உற்சாகமான நாள்.
ம்.
கன்னி, எதிர்பார்ப்பாக எதிர்ப்பாக இருந்தவர்கள் மனம் மாறுவர். சாமர்த்தியமாக பேசி காரியங்கள் சாதிப்பீர்கள். அது அது உனக்கு கைவந்த கலை. நீ நைசா முடக்கி வேக்கல கதையில காலில் விழுந்து உன்னோட ஒன்றுமே நடக்காத புள்ள மாதிரி போய் நிற்பான்.
என்ன? ம் கால்லயாவது விழுந்து. ரியாக்ட் பண்ற.
ஓ முன்னால நின்றாண்டா இவனுக்கு நேற்று நடந்த ஒட்டு விஷயம் தெரியாத மாதிரி நிற்பான். ஆனா முழு பூசணிக்காய் முளைச்சோண்டு அது இது செய்வது இது கன்னி தான், இதுல மாற்றம் இல்லை.
மாற்று கருத்தலுக்கெல்லாம் இல்லை.
அது மாற்றுக்கிறதுக்கு இட்டமே இல்லை. காரியங்கள் சாதிப்பீர்கள். புதிய திட்டங்கள் கைகூடும். பயணங்களை பலனுண்டு. நீ அந்த இதுல காசு வந்தது உனக்கு அந்த பங்கு, அதை பற்றி சொல்லுவோம் நாங்கள் புதங்களை கதைப்போம் அந்த பங்கு பற்றி இல்லையே. என்னடா அது என்ன பங்கு?
அது ஸ்டாக் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் பங்குச்சந்தை.
சோ தமிழை சொல்லு. ஆ பங்கு பங்கு சந்தை. எனக்கு அந்த சந்தை வரையில ஓ அதை பற்றி ஒரு கதைப்போமே.
இல்ல இப்ப வந்து வேண்டணும். அதான் நான் கூப்பிட்டு வயசு இப்ப வேண்டது காசு ஓ, கட்டாயம் கதைக்கணும்.
ஓ நாங்கள் கதைப்போமே என்ன அது. ஓ ஓ ஓ சீரியஸ் கதைச்சு நான் உன்னை பேட்டி காண்றேன், நீ பேட்டி சொல்லு.
அதுகளை பற்றி சீரியஸ் மாதிரி கதைக்கணும். சொல்றேன். ஓகே.
மற்றாக்களை பேட்டி காண்றத விட நாங்களும் நாங்களும் பேட்டி காணுவோம். புதிய திட்டங்கள் கைகூடும். பயணங்களால் பலனுண்டு. உறவினர்கள் ஒத்துழைப்பு உண்டு. ஒரு நேற்று அந்த பிச்சுமணியும் அக்குட்டியும் பேட்டி கண்டவங்களை என்ன தெரியுமே?
அவங்களே அவங்க
பிச்சுமணி சாத்திரியார், இவர் அக்குட்டி நேர்முகம் காண்றார். காணைக்கு கேட்கிறார், மூன்றாம் உலக போர் நடக்குமா நடக்காதா? தெரியும். பிச்சுமணி சாத்திரியார் அவர் தேவை, ஓ நடக்கலாமோ, அது அடிபட்டால் நடக்கலாம், ஆயுதம் அடிபட்டால் நட நடக்கும் தானே என்று சொல்றாரு. உறுதியான ஏய் சாத்திரி என்று சொல்றீர்கள், நான் கேட்கிற கேள்வி அவர் திரும்ப அதையே நல்ல சிரிப்பா இருந்து நடக்கவா நடக்கலாம், போர் நடக்குமா நடக்காண்டு நான் கேட்கிற கேள்வி விளங்க இல்லையோ சாத்திரியார்?
நடக்குமா நடக்காது.
ஓ சொல்லும், மூன்றாம் உலக போர் நடக்குமா நடக்கா, இதுதான் கேள்வி. சரி, அவர் சுத்தி வளர்க்கிறது பிச்சுமணி எனக்கே பார்க்க பிச்சுமணி கட்டிக்கணும் மாதிரி எனக்கு அக்குட்டி பெய்யாம இருக்கு. துலாம், சில பிரச்சனைகளை கண்டும் காணாமலும் இருப்பது நல்லது. பொறுமையால் பெருமை காண வேண்டிய நாள். குடும்பத்தினிடையே கோபமாக பேசி விட்டு பின்னர் மனம் மருந்தும் நிலைமை உண்டு.
ம்.
விருச்சிகம், இரவுபாலாக பாடுபட்ட கேட்ப பலன் கிடைக்கும். பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும். எடுத்த காரியங்களை முன்னே இதை தூக்கி எறியடா, என்ன எனக்கு இது விருச்சியமே இல்லடா.
இந்த சில நேரங்கள்ல அந்த இது இரவால பாத ப- என்ன பாடுபட்டதுக்கு பலன் கிடைச்சாலும் கிடைச்சாலும் கிடைக்கும் இன்றைக்கு.
இனத்தார் பைமாற எடுத்த முயற்சிகள் கைகூடும். பாக்கியங்கள் வசூலாகும் வாய்ப்புண்டு. உடல் நலன் சீராக செய்தொழில் மேன்மை உண்டு. பூசண சுகம் உண்டு. மகரம் அரைகுறையாக இருந்த பணிகளை மீதியும் தொடங்குவீர்கள். உதிரி வருமானம் வந்து சேரலாம். வழிபாட்டால் குதூகலம் காண வேண்டிய நாள். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கும்பம் பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும். மனதில் தோன்றும் வகை தோன்றுவதை செய்வீர்கள். மனதில் தோன்றுவதை செய்வீர்கள். தாய் வழி ஆதரவு பெருகும். தொலைபேசி தகவல்கள் மகிழ்ச்சி தரும். பயணங்களால் பலன் உண்டு. மீனம் பொதுநல ஈடுபாட்டால் புகழ் பெறுவீர்கள். முன்னேற்றம் பெறுவ பெரிதும் பாடுபடுவீர்கள். நேற்றைய பிரச்சனை ஒன்று இன்று நல்ல முடிவுக்கு வரும். போசன சுகம் உண்டு. ரைட். பன்னெண்டு ராசிகள் நேர்களை தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.
நீங்கள்.
நண்பர்கள் மனிதனின் குணத்தை காட்டும் கண்ணாடி என்பதை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இஞ்சால இதுக்கு போவோம். எங்க என்னத்துக்குறாப்பா சந்தைகளின் நேற்றைய விலைகள்.
ம்.
கத்தரிக்காய் முந்நூறு, மர திருநெல்வேலியா கத்தரிக்காய் முந்நூறு, உருளைக்கிழங்கு நூற்றி எண்பது, பச்சை மிளகாய் அறுநூறு, தக்காளி பச்சை மிளகாய் என்ன விலையை பற்றி படப்படண்டு வருது. தக்காளி முந்நூற்றி ஐம்பது, மரவள்ளிக்கிழங்கு இருநூற்றி எண்பது, கோவா நானூற்றி ஐம்பது, கேரட் அறுநூறு, பூசணி நூற்றி நாற்பது, புடோல் நூற்றி இருபது, வாழைக்காய் நூற்றி இருபது, சின்ன வெங்காயம் முந்நூற்றம்பது, பெரிய வெங்காயம் நூற்றி நாற்பது, பாகற்காய் எழுநூறு, வெண்டைக்காய் நூற்றி ஐம்பது, கருணைக்கிழங்கு முந்நூறு, பயற்றங்காய் நானூறு, லீக்ஸ் முந்நூற்றம்பது, பீட்ரூட் முந்நூறு, கறிமிளகாய் அஞ்சூறு, முருங்கைக்காய் ஆயிரத்தி இருநூறு, போஞ்சி எழுநூறு, கத்தரி தம்புள்ள முந்நூறு, கீரி ஒரு படி அறுபது, தேசிக்காய் முந்நூற்றி ஐம்பது, தேங்காய் ஒன்று நூற்றி எண்பது, ரசவள்ளி அறுநூறு, வெங்காயப்பூ எண்ணூறு. சு வெங்காயப்பூ பூ வந்து எண்ணூறு ரூபா.
வெங்காய பூ வந்தது இல்லை.
இது என்னடா பட்டி அந்த எங்களுக்கு தெரியும் மேலே வெங்காயப்பூ வித்த கதை தெரியுமா உனக்கு? மட்டும் இல்லை தெரியாது. இப்போ நான் சொன்ன விளங்கும். அவர் அவரை நான் பார்த்தேன், அவர் கொண்டு வந்து தந்துட்டு இது எறிகிறதானே இல்லை சொன்னவர் எனக்கு விளங்கிறாரு.
<laughs> பார்த்தா இப்ப பார்த்த விலையை பார்த்தீங்களா?
வெங்காயப்பூ முள்ளங்கி இருநூறு, பொன்னாங்காணி எண்பது, பல்லாரி எண்பது, ஈரப்பலா இருநூறு. ஈரப்பலாக்கும் அந்த விலை பற்றி எப்போ விலைகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ம்.
ரைட். நாங்கள் இப்போ போவதற்கிடையில் எங்களுடைய அக்ஷயா அந்த மிளகாய் கரைமிளகாய் தூளை பற்றி நாங்கள் முதலிலும் சொன்னோம். வாங்கினவர்கள் பாராட்டுகிறார்கள், வாங்காதவர்கள் வாங்க துடிக்கிறார்கள். துடிப்பவர்கள் எங்களுக்கு உடனடியாக தொலைபேசி எடுத்து அழைப்புகளை ஏற்படுத்துங்கள், நாங்கள் உங்களுக்கு அதை பெற்றுத் தருகிறோம். கரைமிளகாய் தூள் யாழ்ப்பாணம் அக்ஷயா ஸ்பைஸ் என்ற உற்பத்தி பொருட்கள் வீடுகளில் வீட்டில் வைத்தவர்கள் பிரத்யேகமாக அனைத்து உள்ளீடுகளும் சமமாக கணக்காக அதற்கேற்றபடி போட்டு கலப்படங்கள் இல்லாமல் ஒன்றும் குறையாமல் அனைத்தும் சுவை மிகுந்ததாக கருவாக போட்டு சுவையை ஊட்டி இருக்கிறார்கள்.
என்ன? ம்.
வாங்கி நலன்பெறுங்கள், உங்கள் பூசணத்தை சுகமாக்குங்கள், சுவையாக்குங்கள். நல்ல விருந்தினர்களை அழைத்து நல்ல சுவையான உணவை வழங்குங்கள் என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெறலாம் என்று நினைக்கிறோம். என்ன
ஓ, எல்லா அளவுகள்லையும் இருக்கு. உங்களுக்கு தேவையான அளவு அளவுல நான்
தேவையான அளவுகளில் அளவளவாக நூறு கிராமிலிருந்து ஒரு கிலோ வரையும் தேவையான அளவுகளில் பொதி செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன்னும் ஐந்து கிலோ ஆறு கிலோ ஒன்றாக பொதி செய்து தர சொன்னால் நாங்கள் அதற்கேற்ற வகையில் அதனை பொதி செய்து வழங்கவும் தயாராக இருக்கின்றார்கள் அக்ஷயா ஸ்பைஸ் கறிமிளகாய் தூள் நிறுவனத்தினர். ஆகையினால் பிரத்யேகமாக குறிப்பிட்ட உற்பத்திகளை மட்டும் கூடுதலாக உற்பத்திகளை செய்து கலப்படங்களை கலந்து அப்படியெல்லாம் செய்யாமல் குறிப்பிட்ட ஒரு குறுகிய உற்பத்தியை செய்து குறுகிய மக்களுக்காக சுவையாக விநியோகிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்துடன் அதில் சிறு லாபத்தொகையை எடுத்து கொள்வதற்காக தங்களுடைய அந்த உற்பத்தியை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு உறவுகளுக்கு வாங்கி அனுப்புங்கள், வாரவர்களுக்கு வாங்கி கொடுங்கள். எதுவித அச்சமும் இல்லாமல் அதை வாங்கி கொடுக்கலாம். ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு முறை சுவை தெரியும். சுவை தெரிந்த பின் எங்களுக்கு தொலைபேசியை அழையுங்கள்.
தொடர்பு கொள்ளுங்கள்.
நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து தருவதற்கான விநியோக விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.